Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆனி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். விருச்சிகம் அப்படின்னாலே நீங்கள் செவ்வாய் பகவானுடைய அனுகூலத்தில் அவருடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். நல்ல இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். ஆனால் அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம் பரணி, கார்த்தி, சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். அவங்கெல்லாம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்காங்க. ஆக இதெல்லாம் வச்சு பார்க்கிற போது மற்ற கிரகங்கள் அவங்க செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் வச்சுட்டு இந்த மாதம் நமக்கான பலன்களை பார்க்கிற போது ஃபஸ்ட்டு நம்முடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, நம்முடைய வேலை வாய்ப்புகள், நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, இதான் பார்க்குறோம். ஒரு பக்கம் முதலே சொன்னது மாதிரி உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துல சர்வீஸ் ஸ்தானத்தில் இருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கான வேலை உத்தரவாதம் உண்டு. ஆக வேலை இல்லாமல் நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும் உங்களுக்கு டெஃபினட்டாக. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவானும் பார்க்குறார். எப்பயுமே சனி பார்த்தாலே ஏதாவது ஒரு வேலை வருமானத்தை நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டில் அல்லது ப்ரைவேட்டில் எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஜாப் என்பது இருக்குது. ஆனால் நம்ம அந்த ஜாபில் நம்ம திருப்திகரமாக இருக்கோமா அப்படிங்கிறது தான் இந்த மாதம் இல்லை. நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து தான் இந்த மாதம் பண்ணணும். எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, எவ்வளோவுக்கு அவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ உங்களுக்கு பின்னாடி ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் கண்டிப்பாக கிடையாது. ஆகையினால உங்களுடைய வேலையில் பொறுமை, நிதானம் இந்த மாதம் அவசியம் இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள அவருடைய பேச்சை கேட்டு அவங்களுக்கு ஒபே பண்ணி இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸை பண்ணுங்கள். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களும் உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. எல்லாமே நமக்கு ஒரு எதிரி மாதிரியான சூழ்நிலைகள் தான் இந்த மாதம் இருக்குது. நண்பர்கள் கூட எதிரியாகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸில் இருக்குது. ஆக நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. வேறு ட்ரான்ஸ்ஃபருக்குமே அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருந்துகிட்ருக்கு. ஆனாலும் வேலை இருக்குது. அதற்கு தோதா உங்களுடைய விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி. சனி அப்படி நாளில் இருந்தாலே எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் திருப்தி இல்லாத சூழ்நிலை.
ஆகையினால நீங்கள் கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேலையிலையும் பிரச்சனை, வேலையிலையும் நிச்சயமற்ற தன்மை, இதுவும் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, சர்வீஸில் இருந்தாலும் வேலையில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் அப்படிங்கிறது தான் இந்த மாதம் இருக்குது. ஆகையினால் எந்த வேலையாக இருந்தாலும் இந்த மாதம் பொறுமை, நிதானம் இது ரொம்ப அவசியம். எல்லோரையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. அப்படி இருந்தால் தான் நீங்கள் ஃப்யூச்சரில் கிரகங்கள் மாறும் பொழுது நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய கரியர் இருக்கும். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் நீங்கள் உங்களுடைய வேலையில் உங்கள் கூட வேலை பார்க்க கொண்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பிட்ட உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் ஷேர் பண்ணாதீங்க. யாரையும் இந்த வேலையில் இந்த மாதத்தில் சார்ந்து இருக்காதீங்க. டிபெண்ட் பண்ணி நீங்களே உங்கள் வேலையை பாருங்கள், அதான் நல்லது. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் எதுவும் லோன் வாங்கணும், கடன் வாங்கணும்னு நினைக்காதீங்க. அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்காதீங்க. இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய செவ்வாய் சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால குறிப்பாக தலையில் பிரச்சனைகள், அடி வயிற்றுல பிரச்சனைகள், விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நீரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். அதனால் இந்த மாதத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் வச்சுக்கோங்க. சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் யாருக்கும் சூரிட்டி போடுறது, வேறு செக்யூரிட்டி கொடுக்கறது, இது எல்லாம் வேண்டாம். ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலேயும் உங்களுடைய கெரியரில் ரொம்ப கவனம். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறபோது சொந்த பிஸ்னஸ் பெருசாக லாபகரமாக இல்லை. ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இப்படி தான் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னா போடுங்க. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் மூவ் ஆகுங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? எவ்வளோ பணம் இருந்தாலும் அதற்கு தகுந்த செலவினங்கள் உங்களுக்கு இருக்கும்.
ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் தடையாக இருக்குது, சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நல்ல விதமாக சக்ஸஸ் ஆகும். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சனி பகவான் குருவுடைய இருக்கிறதுனால ஒரு தடவைக்கு ரெண்டாவது முயற்சி பண்ணிங்கன்னா தான் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆக உங்களை பெரிய லெவலில் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி ஆகணும்னா நீங்கள் பெருசாக ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை இந்த மாதம் நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக இந்த மாதத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. நேரங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியாக சனி பகவான் இருக்கார். சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையான விஷயம், உங்களுடைய ராசியை சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் சனி பார்த்தாலே டிலே, இன்னொரு பக்கம் குரு பார்த்தால் ஃபாஸ்ட்டு. ஆக ரெண்டு கிரகங்களும் பார்க்கறதுனால இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி வேகமாக முன்னுக்கு வர்றதுக்கு பாருங்கள், முயற்சி பண்ணுறதுக்கு பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய சொந்த தொழிலாக இருக்கட்டும், சர்வீஸாக இருக்கட்டும், சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதம் கொண்டு போக முடியும். ஆக நீங்கள் பெரிய லெவலில் உங்களை அப்டேட் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் முதல்ல பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஜூம்லேயே நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிருக்கீங்களோ இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு மாற்றம், இடமாற்றம் உங்களுக்கு இருக்குது, ஊர் மாற்றங்கள் இருக்குது. இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எதிர்பாராத பயணம், பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே இருக்குது. இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் லேட்டாக திருமணம் இது வரைக்கும் நடக்காமல் இருந்துச்சோ அவர்களுக்கு திருமணம் உண்டு. திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய காதல் விஷயங்கள் இந்த மாதம் பெருசாக சக்ஸஸ்ஃபுல் எல்லாம் இல்லை. காதல் விஷயங்கள் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களோட உற்பத்தி சார்ந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு அதுதான். இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். குறிப்பாக அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு டெம்டேஷனாக நம்முடைய உணர்வுகளை தூண்டுவ விஷயமாக இருக்குது, லாபம் குறைவாக இருக்குது. ஆகையினால இந்த மாதத்தில் தேவையில்லாத bitcoins, crypto currency, lottery, race இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்.
குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி இதுலேயும் பிட்காயின்ஸ்லேயும் வேண்டாம். இதெல்லாமே நம்முடைய உணர்வுகளை தூண்டும், அதனால் நன்மைகள் இல்லை. நம்ம ஏமாறுவோம் தெரிஞ்சு இந்த மாதம் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலங்கள். அதனால் எல்லா விஷயத்துலையும் இந்த மாதம் பொறுமை நிதானமாக இருக்க வேண்டிய காலம் கிரக ரீதியாக நமக்கு இருக்குது. இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் சிவ வழிபாடு தரிசனம் முக்கியமாக பண்ணுங்கள். அதோட அம்பாளையும் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. அதோட நீங்கள் மெயினாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.